வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். அந்த பயிற்சி எடுக்கிறது காரணம் வந்துட்டுங்க ஐயா, எனக்கு பிளட் ப்ரெஷர் அதிகமாக இருந்ததன் காரணமாக இங்கே பதினாலு நாள் பயிற்சி எடுத்துக்கொண்டேன். பதினாலு பதினாலு நாள் பயிற்சியில் கைப்பயிற்சி, கால் பயிற்சி, மூச்சு பயிற்சி, மரகாசனம் என்று சொல்கிறக்கூடிய அந்த பயிற்சி, காயக்கல்பம், இந்த மாதிரி பயிற்சி ஒரு பதினான்கு நாள்கள் எடுத்துக்கொண்டேன். அதன் விளைவு பயன் நன்றாக இருக்கிறது. நான் இங்கு வருவதற்கு முன்பு நூற்றி எழுபது நூற்றி பத்து என்கின்ற பிளட் ப்ரெஷர் அளவு இருந்தது. தற்போது நார்மல் நிலைக்கு வந்திருக்கிறது. அதாவது நூற்றி இருபத்தைந்து எண்பத்தைந்து அந்த அளவில் வந்திருக்கின்றேன். நல்லா சிறப்பாக பயன் உள்ளது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். இங்கே இந்த பதினாலு நாள் பயிற்சிக்கு வந்திருந்தேன். மெயினாக வந்து பார்த்திங்கன்னா மைண்ட் டிப்ரெஷன் அண்டு ப்ளட் ப்ரெஷருக்காக வந்திருந்தேன். மைண்ட் கொஞ்சம் ரிலீஃபாக இருக்குது, பாடி நல்லா ரிலாக்ஸேஷனாக இருக்குது. இதை தொடர்ந்து பயிற்சி பண்ணணும்னு நினைக்கிறேன். வாழ்க வளமுடன்.
ஆன்மீகம் என்னவென்று யாருக்கும் தெரியல, காரணம் ஆண்டவன் யாருன்னு புரியல. ஆன்மீகம் என்னவென்று யாருக்கும் தெரியல, காரணம் ஆண்டவன் யாருன்னு புரியல. அல்லாவும் ஈஸ்வரனும் ஒண்ணுன்னா விளங்கல, அல்லாவும் ஈஸ்வரனும் ஒண்ணுன்னா விளங்கல. ஆன்மாதான் கடவுளுன்னா நம்பவே முடியல. ஆன்மீகம் என்னவென்று யாருக்கும் தெரியல, காரணம் ஆண்டவன் யாருன்னு புரியல.